கடல் அரிப்பு ஏற்படாமல் தடுப்பதற்காக இயற்கையால் கொடுக்கப்பட்ட அந்த முகட்டு பாறைகளை நீங்கள் முட்டி மோதி வீடுகளாக கட்டி காற்றோட்டமாக இருப்பதற்காக பீச்சு ஓரத்தில் ஒரு வீடு என்று நீங்கள் பேட்டி கொடுப்பதற்காக கட்டிய வீடுகளை கட்டுகிற போதெல்லாம் அது லேசாக சொன்னது. கரை ஓரம் வந்து வந்து வாசல் வரை வழிகாட்டியது. பார், கிட்ட வந்துட்டேன் கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொன்னுச்சு. நம்ம உடனே எங்க வீட்டு வாசல் வரைக்கும் அலை வரும், வர்றியா ஒரு நாள் பார்ப்போம், சரி நானும் வாரேன் அப்படின்ட்டு கூட்டிக் கொண்டே மொட்டை மாடில நிக்கல. எவ்வளோ பெரிய அலை, டேய் அதுக்கு பேரு சுனாமிடா. கொத்து கொத்தாய் மனித உயிர்களை இழந்த பிறகும் கூட நமக்கு ஏன் புத்தி வரவில்லை என்பதுதான் தெரியவில்லை. ஒரு பக்கம் டெவலப்மெண்ட்டுங்கிறது நடந்துகிட்டே இருக்கணும், இயற்கை நமக்கு தரக்கூடிய தண்டனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான முயற்சிகள் நடக்கணும். ஒன்றுதான், வளருகிற காலகட்டத்தில் இது ஓரளவு தவிர்க்க முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் நாகரிகம் என்பது புரிதல் தான். Civilization doesn't mean just modernism. நாகரிகம் என்பது புரிதல் தான். ஒரு கணவன் இறந்தால் பெண்ணை சிதைக்குள்ளே தள்ளக்கூடாது என்ற சிந்தனைக்கு பெயர் தான் நாகரிகம். அதுக்கு பேர் தானே நாகரிகம். தாட்ஸ்ல தான் நாகரிகம் இருக்கிறது. சிந்தனை அளவில் மனிதன் மாறுவதற்கு பெயர் தான் நாகரிகம். உங்க ஜிடிபி உயர்ந்ததால உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் அடிப்படையில் உலகத்திற்கு நான் யார் என்று காட்டுவதற்கு பெயர் நாகரிகம் அல்ல. உங்களுடைய ஹியூமன் இண்டெக்ஸ் ரேஷியோ வளர்ந்திருந்தா அதற்கு பெயர் தான் நாகரிகம். நேற்று நான் யாராக இருந்தேன், என்று யாராக இருக்கிறேன் என்று என்னுள் நான் உணர்வதற்கு பெயர் தான் நாகரிகம். இயற்கை தொடர்ந்து நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. எல்லா நேரங்களிலும் பொறுமையாகவே இருக்கிறது. தனக்கு எதிராக இழைக்கப்படும் அத்தனை அநீதிகளையும் மனிதன் மறந்து விடுவான், தவறுகளிலிருந்து புரிஞ்சுக்குவான்னு சொல்லி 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 பார்க்கும். ஆனால் கீதை சொல்வதைப் போல, இந்த மகாபாரதம் சொல்வதைப் போல, உலகத்தின் பல்வேறு இதிகாசங்கள் உரத்து சொல்வதைப் போல மனிதன் தன்னுடைய அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதே இல்லை. அவன் தன்னுடைய அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதே இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் மனுஷன் எல்லாத்தையும் கற்றுக்கிறான். கற்றுக்கிறதே கிடையாது. கற்றுக்கிறோமா என்ன? மனிதன் தன்னுடைய அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதே இல்லை. மாறாக தன்னுடைய வசதிக்கு ஏற்றாற்போல் அதை சிரச்சேதம் செய்ய முயற்சிக்கிறான். தலையை கொய்துவிட்டு முண்டத்தோடு அலைவதற்கு பெயர் நாகரிகம் என்று உணர்ந்து நினைச்சுக்கிட்டு அதையே தன்னுடைய பிள்ளைகள் வாலியாக எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இந்த பிள்ளைகள் நாங்கள் சொல்லுவதை கேட்பதே இல்லை அப்படிம்பாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க சில நண்பர்கள் என்கிட்ட சொல்றது உண்டு, நாங்கள் அடுத்த வருஷம் அமெரிக்காவுக்கு வந்துடுவோம் அப்படிம்பாங்க. எங்கங்க ஏங்க வரல அப்படின்னா, இல்லை அடுத்த வருஷம் வரப்போகிறோம் அப்படிம்பாங்க. சொல்லக்கூடிய 100 பேர்ல ஒருத்தரால தான் இங்கே திரும்ப வர முடியும். ஒரு கட்டத்தில் அவங்க சில காரணங்கள் சொல்லுவாங்க. என்கிட்ட சொல்லியிருக்காங்க சில நண்பர்கள், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிள்ளைங்களால வந்து இந்தியன் கிளைமேட்ல இருக்கிறது கஷ்டம் அப்படிம்பாங்க. இந்தியன் அந்த டஸ்ட்டு இந்த பசங்களுக்கு அலர்ஜி ஆகிடும் அப்படிம்பாங்க. அதுக்கடுத்து இந்த இந்தியன் டாய்லெட்ஸ் இந்த பசங்களால், ஏன்னா இங்கெல்லாம் ரொம்ப க்ளீன் டாய்லெட்ஸாக இருக்கும், அதனால வர முடியாது அப்படிம்பாங்க. நான் ஒரு 2 பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்டேன், ஒரு ஷோலையே கூப்பிட்டு, உண்மையாக உனக்கு இந்தியா ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், பஸ் இப்படி போகும், கார் இப்படி போகும், you know it's fascinating, there are lot of people in India அப்படிங்கிறது. அது உண்மையிலேயே இவங்களுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு அந்த பச்சை பிள்ளைய 2 பேரும் பாத்ரூம் போகாது, எங்கே போய் உட்காந்தாலும் கக்கா போனா தானாக வரும்.
We always try to put a blame on our kids. ஏனால் அவங்க சாஃப்ட் டார்கெட். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டியை நம்முடைய குழந்தையை நம்ம ஒரே மாதிரி தான் பார்க்குறோம். ஒரே மாதிரி பார்க்குற தப்பு இல்லை, ஆனால் உரிமை கொடுக்கறது இல்லை. நாய்க்குட்டி ஒன்று வீட்டில் இருக்கும், அது ஓ ஓ அப்படிங்கும், என்ன கூப்பிடுறான் அப்படிம்பாங்க. வீட்டுக்கு விருந்தாளியாக வந்தவனுக்கு வெறுப்பாக இருக்கும். டேய் நாய்க்குட்டி இப்படி சொன்னால் கூப்பிடுதுன்னு எப்படி அர்த்தம் அப்படி இவங்க எந்திரிச்சு போவாங்க. போயிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. அது திரும்ப ஓ ஓ அப்படிங்க, நீங்கள் யாருன்னு கேட்குது அப்படிம்பாங்க. சப்பா இது கேட்குற கேள்விக்கு நம்ம எப்படா பதில் சொல்லி முடிக்கிறேன்ட்டு, இதான்டா மாமாடா, அடா பாவிங்களா, இதை இதுக்கு மாமனாக்கிட்டாங்க. இவர் பிள்ளைக்கு தானே நம்மளை மாமன்னு சொன்னாங்க, இதுக்கு மாமனாக்கிட்டாங்களே மாமான்ட்டு. அடுத்து வ வ அப்படிங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கும். என்னங்க அப்படின்னா கேட்குறான் தம்பி, கேட்குறான் அவன் தம்பி, இவரையும் தம்பி. அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களும். கெஸ்ட் ஒருத்தர் வந்திருப்பார் வீட்டுக்கு. வந்தவர் ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருப்பார். குழந்தைகள் நம்ம குழந்தைகளை இருக்க விட்டதே கிடையாது. அவனுக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்கட்டு வாங்கிட்டு வந்திருப்பார். அதை கெஸ்ட்டு கொடுத்தோன்னுமே இவங்க வாங்கிக்கிட்டா இவங்க கிரீடம் இறங்கிரும். அது தெரியும்ல, கெஸ்ட்டு கொடுத்தோன்னே வாங்கிட்டா அந்த கெஸ்ட் நினச்சிப்பாரான், இவன் என்ன கொடுத்தோன்னே வாங்குறான் அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்களாம். ஆமாம், அது கோவினூர் வைரம், இவர் கொடுத்தோன்னே வாங்கிட்டாரு, கொண்டே கொண்டு பேக்கில் வச்சிட போறார். இவன் வாங்க போவான், நீங்க வேற அவனுக்கு கிரீம் பிஸ்கட்னா பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எவனுமே கேள்விப்படாத எஸ்கஃபோ அப்படிங்கிற அந்த பிஸ்கட் மட்டும்தான் அவன் சாப்பிடுவான். அப்படியே பாய பல்ல கடிச்சுக்கு நிற்பான், ஏன்னா அது அவனுக்கு பிடிச்ச பிஸ்கட். ஒரு குழந்தை தன்னுடைய வாழ்வில் தேவையில்லாமல் கௌரவம் பார்ப்பதே கிடையாது. அதுக்கு பிடித்தது பிடித்தது என்று சொல்லுகிறது, தனக்கு பிடிக்காததை பிடிக்காது என்று சொல்லுகிறது. ஆனால் வளர்ந்து விட்ட மனிதன் மட்டும்தான் தனக்கு அது பிடிக்கவில்லை என்றாலும் கூட ஊரெல்லாம் பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிற ஒரே காரணத்துக்காக அதை பிடித்திருப்பதாக சொல்லுகிறது. தனக்கு பிடித்த விஷயத்தை பிடிக்கவில்லை என்று சொல்லுகிறது. இப்ப கேப்பக்கூழ் நமக்கு பிடிக்கலைன்னு சொல்றதுடைய பின்னணியிலையும் இதுதான் உட்கார்ந்துருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. வீடுகளில் பிள்ளைகள் மரம் போல வளர்கிறார். என்னைக்காவது யோசிச்சிருக்கமா? எவ்வளவு பேர் வீட்டில் நீங்க மரம் வச்சிருக்கீங்க? நீ வச்சிருக்கியான்னு கேட்காதீங்க. எங்க வீட்டில் செடி வச்சதுக்கே பிளாட் அவுட் போன்ட்டாங்க. அடுத்து அதுக்கு வருவோம். வச்சிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு கிராமத்தில் ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க இன்னமும் கூட. ஒரு பள்ளிக்கூடத்துலையும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அங்கே என்ன செய்றாங்க அப்படின்னா, ஒரு கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையின் பேரில் ஒரு மரம் நடுறாங்க. இதை சில ஊராட்சி தலைவர்களோட சில இடங்களில் செய்கிறதாக சொல்றாங்க. மரம் நட்டு அதோட பேரையும் அதிலே போட்டுருவாங்க. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல். லைஃப்பை சந்தோஷப்படுத்துறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் போதுமான. நாமளா தான் அலங்கார தோரணைகளோடு கூடிய பெரிய விஷயத்தை தேடிட்டு இருக்கோம். பிறந்த உடனேயும் அவனுக்கு பேர் மகேஷ்னா அந்த மரத்துக்கு பேர் மகேஷ். அவனுக்கு ஒரு வயசு ஆகலை ஓரளவு புரியிறப்ப, தம்பி இது உன்னோட மரம், நீ பார்த்துக்கணும், பார்த்தியா பாப்பா பேர் எழுதியிருக்குன்னா அவன் அதை அப்படி பார்த்துக்குவான். தன்னுடைய வாழ்வின் பெரும்பகுதியை அவன் மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாக கழிப்பதற்கு தேவைப்படக்கூடிய எல்லா உணர்வையும் உயிரற்றதாக நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மரம் உங்களுக்கு கொடுத்துவிடும். ஆறறிவுள்ள ஒரு மனிதனால் தர முடியாத அத்தனை ஆனந்தத்தையும் அவனால் அந்த மரத்திலிருந்து பெற முடியும். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ நிறைய விஷயம் செஞ்சிருக்கோம். அப்பெல்லாம் அம்மா அப்பாக்கள் அதை ஒத்துக்கிட்டாங்க. இந்த பம்பில் தண்ணி போகல மாடிக்கு, இந்த நீரேற்று நிலையம், அது பக்கத்தில் தான் எங்கள் காலனி இருக்கும். அங்கே நாங்களாம் 4 பேர் சேர்ந்து கரியில் செவத்தில் எழுதுவோம், புல் வளர்ப்பு திட்டம்.
அதுக்கு பேர். வேற ஒன்றும் பண்ண தெரியாது. அங்கிட்டு நல்லா வளர்ந்த புல்லை பிடுங்கி இங்கே கொண்டாந்து நடுறது, ஏதோ ஒன்று ஒரு சின்ன ஆட்டிடியூட் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி எங்கள் காலனிக்கு வந்தார். அவங்க வந்தவொடனே அவன் பேர் போத்தியப்பன். அவன் சொன்னான், நம்ம வேறு வேறு புல்லாக வளர்ப்போம். எங்கள் அப்பா வந்து பண்ணையிலேருந்து எடுத்தாருவார், அவர் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பெரிய பண்ணை இருக்கு, அங்கேருந்து எடுத்தாருவார் அப்படின்னோடனே அவர் எடுத்தாந்தார். எடுத்தாந்தோடனேயும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இது ஒரு பெரிய எக்ஸ்பான்ஷன் பிளான் ஆச்சே, இந்த ஸ்கீமுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நமக்கு அப்போலேருந்து பேர் வைக்கிறதா வேலையே, வேலை பார்க்குறமோ இல்லையே பேரை ஒழுங்காக வச்சுறது. இவன் புதுக்கோட்டையிலேருந்து வந்தான், நம்ம மாவட்ட தலைநகரத்திலே வந்திருக்காருன்னு மாவட்ட புல் வளர்ப்பு திட்டம் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த மாவட்ட புல் வளர்ப்பு திட்டம் அத்தை பெருசாகி அது பக்கத்தில் நாங்கள் குட்டியாக ஒரு பிள்ளையார் கோயில் கட்டியிருந்தோம். ஏ தோட்டத்தை மிதிக்காமல் போங்க அப்படிமா, போகிற வரலாம் முறப்பாங்க, காலனிலேருந்து அந்த வழியாக தான் போகணும். அதுக்கு ஒரு காவல்லாம் இருப்போம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம். லைஃபினுடைய பெரும்பாலான நேரத்தை ஒரு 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 கற்பனையான ஒரு இயற்கை உலகத்தோடு வாழ்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஒன்றுமே இல்லை, அதனால என்ன பலன் கிடைக்குது எதுவுமே தெரியாத எங்களுக்கு அந்த தண்ணி வேஸ்டாக போகக்கூடாதுங்கிறது மட்டும் தெரிஞ்சு, அந்த பைப்லேருந்து சொட்டு சொட்டா வரக்கூடிய தண்ணி இதை வளர்த்துரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதில் தக்காளி போட்டோம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டோம், அதுக்கப்புறம் கீரை போட்டோம். கீரை போட்டு கிளுகிளுகிளுன்னு வந்தவொடனே காலனியும் எங்ககிட்ட தான் வந்துச்சு. அதை வச்சு பிள்ளையார் கோயிலை டெவலப் பண்ணுறதுக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணோம். 10 காசு, 10 பைசே ஒன்லி. அழகாக பிள்ளையார் கோயில் கட்டினோம். அதை மண்ணில் இருந்த சிமெண்ட்டில் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு மேசன் அவர் ஹெல்ப் பண்ணார், அதுக்கு ஸ்பான்சர் பிடிச்சோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி கார்டன் ஆயிடுச்சு. அது ஜஸ்ட் ஹேப்பன். எங்களுடைய பெரும்பாலான நேரத்தை நாங்கள் அந்த இடத்தில் கழிப்பதற்கான ஒரு ஆனந்தம் தேவைப்பட்டது. Matter of 5 to 10 rupees எத்தனை விஷயம் அதில் நடந்திருக்கு யோசிச்சு பாருங்க. டீம் ஒர்க் நடந்திருக்கு, 10 பேராக சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய புரிதல் ஏற்பட்டிருக்கிறது. உள்ளுக்குள்ள ஒரு பேஷன் கிரியேட் ஆயிருக்கு. மைண்டில் ஒரு சின்ன கனவு. எனக்கு கனவுலாம் புல் வளர்ப்பு திட்டம் தான் வரும். நம்ம தூங்கிட்டு இருப்போம், ஒரு ஆடு வந்து அந்த புல்லை சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு உட்காந்துட்டேன் நான். My God, என்னுடைய தோட்டத்தை யார் பிடுங்கி விட்டா, அது என்னுடையது. இத்தனை வயதுக்கு பிறகு என்னால் பசுமையாக அந்த நினைவுகளை நினைவு கூற முடியுதுன்னா, I live with the nature. என்னால் நேச்சரோடு இயந்து வாழ முடிந்தது. அதுக்கு அங்கே ஒரு பெரிய கோஆர்டினேஷனும் ஒரு சப்போர்ட்டும் இருந்தது. எத்தனை விஷயம் அதுக்குள்ள வந்திருக்கு, பேஷன் இருந்திருக்கு, என்னை டிரைவ் பண்ணக்கூடிய ஒரு ஃபோர்ஸாக அது இருந்திருக்கு, டீம் பில்டிங் எக்ஸசைஸ் அங்கே நடந்திருக்கு. ஏன் இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல தெரியுமா? இந்த வார்த்தையெல்லாம் சொன்னா தான் இன்னைக்கு நீங்கள் ஒத்துக்குவீங்க. ஏன்னா இதெல்லாம் தான் இன்னைக்கு கார்பரேட்டுக்கு வேணும். அதானே கார்பரேட்டுக்கு இன்னைக்கு இந்த வார்த்தையெல்லாம் வேணும். அதனால இதெல்லாம் சொன்னா தான் நம்ம ஒத்துக்குவோம். ஒரு டீம் பில்டிங் எக்ஸசைஸ் நடந்திருக்கு, ஆர்கனைஸ்டாக எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறது நடந்திருக்கு, லீடர்ஷிப் குவாலிட்டி வளர்ந்துருக்கு, டெசிஷன் மேக்கிங் கேப்பபிலிட்டி வளர்ந்துருக்கு, இவ்வளவு வளர்ந்துருக்கு. உங்க வீடியோ கேமால சத்தியமா இதை வளர்க்கவே முடியாது. தனித்தனி தீவுகளாக நம்முடைய மாடர்னிசம் நம்ம மாத்திக்கிட்டே இருக்கு, ரைட்டு தானே? எழுத்தாப்புல ஒருத்தர் அவர் கம்ப்யூட்டருக்குள்ளேருந்தே விளையாடுவார், அவர் ஜெயிக்கணும். அப்புறம் இந்த டெம்பிள் ரன்னு ஒரு கேம் இருக்கு. அப்பா சாமி, உடனே எல்லாரும் பிள்ளைங்களை பார்க்காதீங்க, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், எங்கள் ஷோவில் நடத்துனதுல தெரிஞ்சு போச்சு, பிள்ளைங்களை விட அதிகமாக டெம்பிள் ரன் விளையாடுறது அம்மாக்கள் தான். அந்த கேம் அன்னைக்கு நானும் பார்த்தேன். ஒருத்தன் ஓடிக்கிட்டே இருக்கான், ஓடுறான் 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 ஓடுறான், பிபி கீபிலாம் ஏறி எனக்கெல்லாம் நெஞ்சு வலி வந்துருச்சு. அவன் விழுகாம அவனை ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அவன் போகணுமா.
முகம் தெரியாத எவனோ ஒருத்தனோட ஓட்டப்பந்தை விளையாடுற நாம ஒரு 4 பேரா சேர்ந்து ஓடுங்கடா அப்படின்னா மண்ணில் ஓடிடக்கூடாது, காலு தேஞ்சிரும். இதுக்கு பேர் பொறவலம், நாகரிகம் கிடையாது. மண்ணிலேயே காலுபடாம புள்ளைய வளர்க்கறதுக்கு பேர் நான் பணக்காரன் ஆகிவிட்டேன் என்று பீற்றிக் கொள்ளுகிற மனப்பக்குவமே அன்றி அது வேறல்ல. பிள்ளைங்களை மண்ணிலே விளையாட, இது எந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் தான் ஒரு கேள்வி கேட்கிறான். நாங்க மண்ணே தொடமாட்டோம். இங்க எவ்வளவு பேர் பிள்ளைங்களை மண்ணில் விளையாட விட தயார்? ஐ ஆள் அவ்வளவு இடத்துல ஒரு கேமரா போடுங்க, அவ்வளவு இடத்துல போடுங்க. மண்ணுல விளையாடுவியா, மண்ணுல விளையாடுவியான்னு இப்ப கை தூக்கு நம்மளாம் அடிக்கிற ஷாட் நமக்கு கன்ஃபார்மா கிடைக்கும். It is becoming like that. I am not saying you, உங்களை மட்டும் நான் சொல்லலை. இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை என்பது நமக்கு பொருந்தாத இயற்கை முரணான ஒரு வாழ்க்கை முறையோடு நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு பேர் நாகரிகம் என்று நினைக்கிறோம். வளர்ச்சி என்று ஒன்று வருகிற போது இயல்பாகவே இயற்கைக்கு எதிரான சில நடவடிக்கைகளை தெரிந்தோ தெரியாமலோ நாம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம். சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது. நம்ம ஒரு ஐடியலிஸ்டிக்கா எல்லா நேரத்திலும் இருந்துட முடியாது. வளர்ச்சி என்று வருகிற போது இயல்பாகவே சில தவறுகளை நம்மால் செய்யத்தான் வேண்டி இருக்கிறது. ஆனா உலக நாடுகள் முழுக்க கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்தியா போன்ற நாடுகள் நம்மால கற்றுக்கொள்ளவே முடியலை. ஏன்னா இன்னைக்கு இன்டர்நெட்லேருந்து அதை வாட்ஸ்அப்பில் டவுன்லோட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். ஒரு நாட்டில் மரத்தோட வேரோட பிடுங்கிட்டு போய் இன்னொரு இடத்துல நடுறாங்க, அப்புறமா அந்த இடத்துல ரோடு போடுறாங்க. நம்ம ஊரில் ஒரு இடத்துல இருக்க ரோட்டில் இருக்க எல்லா மரத்தையும் வெட்டிவிட்டு ரோடு போட்டுட்டு பேசாமல் இருந்துடும். அதை ஈடுகட்டுறதுக்காண்டி எல்லாரும் விண்டோவை ஏற்றி விட்டுட்டு ஏசியை போடுவோம். அது வெளியேற்றக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு மேலே போய் ஓசோனில் ஓட்டை விழுந்தா அது விழுந்துட்டு போகுது. வாழ்க்கையில எவ்வளவோ ஓட்டை இருக்கு, நாளைக்கு எதுவும் நடந்துட போறதில்லை. நம்ம கவலை தானே, நாளைக்கு எதுவும் நடந்துட போறதில்லை. இப்படி நம்புற நாம இப்போ ஒரு இங்கிலீஷ் படம் எடுத்தாங்க. டிசம்பர் மாதம் ஏதோ ஒரு தேதியில உலகம் அழிய போதுங்க, அவனுக்கு வந்துச்சு பாருங்க பயம். அது இன்னும் ஒரு 250 வருஷத்துக்கு அப்புறம்ல நினைச்சோம், நம்ம இருக்கையிலே அழிஞ்சு போயிருமோ அப்படின்னு. மேலேருந்து ஒரு கல் வந்தா அன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரு, அதெல்லாம் பிடிச்சிருவாங்க மாப்பிள்ள. நம்ம ஆளுங்க எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த கல்லை பிடிச்சிருவாங்களா நம்ம ஆட்கள்? உலகத்தில் மிக பலமானது இயற்கை மட்டும்தான். இயற்கையை விட பலமான சக்தி இந்த உலகத்தில் இருந்ததே கிடையாது. இயற்கை எப்பொழுதுமே மனிதனை ரொம்ப பொறுமையாகவே அணுகுகிறது. தன்னுடைய கோபதாபங்களை கட்டுப்படுத்தி கொண்டு மனிதன் ஒரு நாள் திரிந்து விடுவான் என்று திருந்திடுவான பொறுத்து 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 பார்க்குது. சதுப்பு நில காடுகளை நீங்கள் அழிக்கிற போது பொறுமையாகவே அது பார்த்து கொண்டிருக்கிறது. கடல் அரிப்பு ஏற்படாமல் தடுப்பதற்காக இயற்கையால் கொடுக்கப்பட்ட அந்த முகட்டு பாறைகளை நீங்கள் முட்டி மோதி வீடுகளாக கட்டி காற்றோட்டமாக இருப்பதற்காக பீச்சு ஓரத்தில் ஒரு வீடு என்று நீங்கள் பேட்டி கொடுப்பதற்காக கட்டிய வீடுகளை கட்டுகிற போதெல்லாம் அது லேசாக சொன்னது. கரையோரம் வந்து வந்து வாசல் வரை வழிகாட்டியது. பார், கிட்ட வந்துட்டேன் கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொன்னுச்சு. நம்ம உடனே எங்க வீட்டு வாசல் வரைக்கும் அலை வரும், வர்றியா ஒரு நாள் பார்ப்போம், சரி நானும் வாரேன் அப்படின்ட்டு கூட்டி கொண்டே மொட்டை மாடி நிக்கல. எவ்வளோ பெரிய அலை, டேய் அதுக்கு பேரு சுனாமிடா.
கொத்து கொத்தாய் மனித உயிர்களை இழந்த பிறகும் கூட நமக்கு ஏன் புத்தி வரவில்லை என்பதுதான் தெரியவில்லை. ஒரு பக்கம் டெவலப்மெண்ட்டுங்கிறது நடந்துகிட்டே இருக்கணும், இயற்கை நமக்கு தரக்கூடிய தண்டனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான முயற்சிகள் நடக்கணும், ஒன்றுதான். வளருகிற காலகட்டத்தில் இது ஓரளவு தவிர்க்க முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் நாகரிகம் என்பது புரிதல் தான். Civilization doesn't mean just modernism. நாகரிகம் என்பது புரிதல் தான். ஒரு கணவன் இறந்தால் பெண்ணை சிதைக்குள்ளே தள்ளக்கூடாது என்ற சிந்தனைக்கு பெயர் தான் நாகரிகம். அதுக்கு பெயர் தானே நாகரிகம். தாட்ஸ்ல தான் நாகரிகம் இருக்கிறது. சிந்தனை அளவில் மனிதன் மாறுவதற்கு பெயர் தான் நாகரிகம். உங்க ஜிடிபி உயர்ந்ததால உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் அடிப்படையில் உலகத்திற்கு நான் யாரென்று காட்டுவதற்கு பெயர் நாகரிகம் அல்ல. உங்களுடைய ஹியூமன் இண்டெக்ஸ் ரேஷியோ வளர்ந்திருந்தால் அதற்கு பெயர் தான் நாகரிகம். நேற்று நான் யாராக இருந்தேன், என்று யாராக இருக்கிறேன் என்று என்னுள் நான் உணர்வதற்கு பெயர் தான் நாகரிகம். இயற்கை தொடர்ந்து நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. எல்லா நேரங்களிலும் பொறுமையாகவே இருக்கிறது. தனக்கு எதிராக இழைக்கப்படும் அத்தனை அநீதிகளையும் மனிதன் மறந்து விடுவான், தவறுகளிலிருந்து புரிஞ்சுக்குவான்னு சொல்லி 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 பார்க்கும். ஆனால் கீதை சொல்லுவதை போல, இந்த மகாபாரதம் சொல்வதை போல, உலகத்தின் பல்வேறு இதிகாசங்கள் உரத்து சொல்வதை போல மனிதன் தன்னுடைய அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதே இல்லை. அவன் தன்னுடைய அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதே இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் மனுஷன் எல்லாத்தையும் கற்றுக்கிறான். கற்றுக்கிறதே கிடையாது. கற்றுக்கிறோமா என்ன? மனிதன் தன்னுடைய அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதே இல்லை. மாறாக தன்னுடைய வசதிக்கு ஏற்றாற்போல் அதை சிரச்சேதம் செய்ய முயற்சிக்கிறான். தலையை கொய்துவிட்டு முண்டத்தோடு அலைவதற்கு பெயர் நாகரிகம் என்று உணர்ந்து நினைச்சுக்கிட்டு அதையே தன்னுடைய பிள்ளைகள் வாழியாக எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இந்த பிள்ளைகள் நாங்கள் சொல்லுவதை கேட்பதே இல்லை அப்படிம்பாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க சில நண்பர்கள் எங்கிட்ட சொல்றது உண்டு, நாங்கள் அடுத்த வருஷம் அமெரிக்காவுக்கு வந்துடுவோம் அப்படிம்பாங்க. எங்கங்க ஏங்க வரல அப்படின்னா, இல்லை அடுத்த வருஷம் வரப்போகிறோம் அப்படிம்பாங்க. சொல்லக்கூடிய 100 பேர்ல ஒருத்தரால தான் இங்கே திரும்ப வர முடியும். ஒரு கட்டத்தில் அவங்க சில காரணங்கள் சொல்லுவாங்க. என்கிட்ட சொல்லியிருக்காங்க சில நண்பர்கள், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிள்ளைங்களால வந்து இந்தியன் கிளைமேட்ல இருக்கிறது கஷ்டம் அப்படிம்பாங்க. இந்தியன் அந்த டஸ்ட்டு இந்த பசங்களுக்கு அலர்ஜி ஆகிடும் அப்படிம்பாங்க. அதுக்கடுத்து இந்த இந்தியன் டாய்லெட்ஸ் இந்த பசங்களால், ஏன்னா இங்கெல்லாம் ரொம்ப க்ளீன் டாய்லெட்ஸாக இருக்கும், அதனால வர முடியாது அப்படிம்பாங்க. நான் ஒரு 2 பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்டேன், ஒரு ஷோவிலேயே கூப்பிட்டு, உண்மையாக உனக்கு இந்தியா, ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், பஸ் இப்படி போகும், கார் இப்படி போகும், you know it's fascinating, there are lot of people in India அப்படிங்கிறது. அது உண்மையிலேயே இவங்களுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு அந்த பச்சை பிள்ளைய 2 பேரும் பாத்ரூம் போகாது, எங்கே போய் உட்காந்தாலும் கக்கா போடணும்னா தானாக வரும். We always try to put a blame on our kids. ஏனால் அவங்க சாஃப்ட் டார்கெட். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டியை நம்முடைய குழந்தையை நம்ம ஒரே மாதிரி தான் பார்க்குறோம். ஒரே மாதிரி பார்க்குற தப்பு இல்லை, ஆனால் உரிமை கொடுக்கறது இல்லை. நாய்க்குட்டி ஒன்று வீட்டில் இருக்கும், அது ஓ ஓ அப்படிங்கும், என்ன கூப்பிடுறான் அப்படிம்பாங்க. வீட்டுக்கு விருந்தாளியாக வந்தவனுக்கு வெறுப்பாக இருக்கும், டேய் நாய்க்குட்டி இப்படி சொன்னால் கூப்பிடுதுன்னு எப்படி அர்த்தம் அப்படி இவங்க எந்திரிச்சு போவாங்க. போயிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. அது திரும்ப ஓ ஓ அப்படிங்க, நீங்கள் யாருன்னு கேட்குது அப்படிம்பாங்க. சப்பா இது கேட்குற கேள்விக்கு நம்ம எப்படா பதில் சொல்லி முடிக்கிறேன்ட்டு, இதான்டா மாமாடா, அடா பாவிங்களா, இதை இதுக்கு மாமனாக்கிட்டாங்க, இவர் பிள்ளைக்கு தானே நம்மளை மாமன்னு சொன்னாங்க, இதுக்கு மாமனாக்கிட்டாங்களே.
மாமான்ட்டு அடுத்து வ அப்படிங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கும். என்னங்க அப்படின்னா கேட்குறான் தம்பி, கேட்குறான் அவன் தம்பி, இவரையும் தம்பி. அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களும். கெஸ்ட் ஒருத்தர் வந்திருப்பார் வீட்டுக்கு. வந்தவர் ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருப்பார். குழந்தைகள் நம்ம குழந்தைகளை இருக்க விட்டதே கிடையாது. அவனுக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்கட்டு வாங்கிட்டு வந்திருப்பார். அதை கெஸ்ட்டு கொடுத்தோன்னுமே இவங்க வாங்கிக்கிட்டா இவங்க கிரீடம் இறங்கிரும். அது தெரியும்ல, கெஸ்ட்டு கொடுத்தோன்னே வாங்கிட்டா அந்த கெஸ்ட் நினச்சிப்பாரான், இவன் என்ன கொடுத்தோன்னே வாங்குறான் அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்களாம். ஆமாம், அது கோவினூர் வைரம், இவர் கொடுத்தோன்னே வாங்கிட்டாரு, கொண்டே கொண்டு பேக் கலக்கெல்லாம் வச்சிட போறார். இவன் வாங்க போவான், நீங்க வேற அவனுக்கு கிரீம் பிஸ்கட்னா பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எவனுமே கேள்விப்படாத எஸ்கஃபோ அப்படிங்கிற அந்த பிஸ்கட் மட்டும்தான் அவன் சாப்பிடுவான். அப்படியே பாய பல்ல கடிச்சுக்கு நிற்பான். ஏன்னா அது அவனுக்கு பிடிச்ச பிஸ்கட். ஒரு குழந்தை தன்னுடைய வாழ்வில் தேவையில்லாமல் கௌரவம் பார்ப்பதே கிடையாது. அதுக்கு பிடித்தது பிடித்தது என்று சொல்லுகிறது, தனக்கு பிடிக்காததை பிடிக்காது என்று சொல்லுகிறது. ஆனால் வளர்ந்து விட்ட மனிதன் மட்டும்தான் தனக்கு அது பிடிக்கவில்லை என்றாலும் கூட ஊரெல்லாம் பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிற ஒரே காரணத்துக்காக அதை பிடித்திருப்பதாக சொல்லுகிறது. தனக்கு பிடித்த விஷயத்தை பிடிக்கவில்லை என்று சொல்லுகிறது. இப்ப கேப்பக்கூழ் நமக்கு பிடிக்கலைன்னு சொல்றதுடைய பின்னணியிலையும் இதுதான் உட்கார்ந்துருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே கேப்பக்கூழ் பிடிச்சிருக்கு, அம்மாக்களுக்கு அதை செய்ய தெரியாது என்பது மட்டும்தான் உண்மை. குழந்தைகளுக்கு சுவையான சிறுதானியங்கள் செய்து கொடுக்கிற போது இதை அவர்கள் விரும்பி ரசிப்பார்கள். உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், டவுன் the line இன்னிலிருந்து 10 வருஷத்துல இந்தியாவினுடைய பாரம்பரிய உணவுகள் என்ற பெயரில் இங்கே MNC கம்பெனிகள் கடை விரிக்கும் நாள் விரைவில் வரும். அப்பையும் கூட அதுக்கும் கைத்தட்டுங்க, அப்பையும் கூட ஊரானுக்கு அள்ளி கொடுத்துட்டு அதை வேடிக்கை பாருங்க. Because international community ஒரு சமூகத்தை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். லைஃப்ங்கிற ரொம்ப சின்ன சர்க்கிள் தான். ஒரு கட்டத்தில் ஒருத்தனுக்கு இது பிடிக்குது. ஒரு காலத்தில் நமக்கு சிங்கப்பூர் சென்ட் ரொம்ப பிடிக்கும், ரைட்டா? இப்போ எவனாவது சிங்கப்பூர்ல உனக்கு சென்ட் வாங்கி வந்திருக்கேன்னு சொன்னா வீட்டுக்குள்ளே வராதுன்றவங்க. ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு இப்போ நல்லா தெரியும். சிங்கப்பூர் சென்ட்டுன்னு இவங்க வாங்குற சென்ட் முழுக்க இந்த ஏர்போர்ட்ல மொத்தமாக $10க்கு 4ன்னு வாங்கிடுறாங்க. நம்ம ஊர் பாண்டி பஜார் மேட்ரு தான் அது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சிங்கப்பூர் சென்டின் இருந்த மோகம் நமக்கு குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு டிரான்சிஷன் பீரியட்ல இருக்க மாதிரி தான் எனக்கெல்லாம் படுது. 10 வருடத்திற்கு முன்னால் பீஸா என்பது மிகப்பெரிய கௌரவத்தின் அடையாளம். கொஞ்சம் கொஞ்சமாக பெருநகரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பீஸாலாம் சாப்பிட்றது இல்லை, அதை தாண்டி வந்துட்டாங்க. ஸோ இந்த சைக்கிள் மாறி அடுத்ததாக எல்லோரும் சுதேசியான தன்னுடைய ஹெல்த் ரிலேட்டடான கரெக்டான ஃபுட்டை சாப்பிட நோக்கி தான் நகருவாங்க. இதை வியாபாரமாக நம்முடைய எம்என்சிகள் விரைவில் அறிவிக்கும். அப்போ கூட நம்ம சூப்பராக சொல்லுவோம், பா ஆயிரம் சொல்லு வெள்ளக்கார மாதிரி கேப்ப ரொட்டி தட்டவே முடியாதுடா அப்படின்ட்டு அதுக்கும் கை தட்டிடுவாங்க. பழகிட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அட்லீஸ்ட் அதில் ஒரு மார்க்கெட் லீடராக நம்ம பின்னால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கேப்ப கஞ்சியெல்லாம் செய்ய கற்றுக்கிட்டா பின்னால் அதை மார்க்கெட் பண்ணி காசாக்கலாம்னு சொன்னாலாவது செய்வோமா அப்படிங்கிறது தான். We corrupt in such a way, இதனால எனக்கு பலன் இருக்கிறதா அப்படிங்கிறத வச்சு தான் எல்லாமே படிக்கிறோம். ஒரு புக்கு படிக்கிறப்ப கூட அப்படி தானே படிக்கிறோம். இந்த புக்கை நான் படிக்கிறதுனால எனக்கு ஏதாவது பலன் இருக்கா இல்லைன்னா கூட அதை ஒருத்தர் படிக்கிறான்னா அதை வந்து 4 பேர் கேட்பாங்க. வீட்டில் ஒரு பையன் சும்மா திருக்குறள் புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். உடனே அம்மா உடனே வந்து என்ன சொல்லுவாங்க, ஏன் தேவையில்லாமல் இதை படிக்கிற, பிசிக்ஸ் படி. அதானே.
அவன் ஒரு ஏதோ பிடிச்ச ஒரு லிட்ரேச்சர் எடுத்து படிச்சிருக்கான். அவன் 11th standard படிக்கிற பையன், அவன் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருக்கான் அப்படின்னா அவன் தமிழ்லாம் படிச்சிடக்கூடாது. ஏன்னா அது கட் ஆஃப் மார்க்கில் வரப்போகிறது இல்லை, ரைட்டு தானே? நம்ம ஊரில் குளோரினுக்கும் ஒரே மரியாதை தான், காந்திக்கும் ஒரே மரியாதை தான். அவருக்கும் ஒரு மார்க்கு, குளோரினுக்கும் ஒரு மார்க், அவ்வளோ. குளோரினின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன, அதுக்கு ஒரு மார்க். காந்தி பிறந்த ஊரின் பேர் என்ன, அதுக்கு ஒரு மார்க். எனக்கு காந்தியும் ஒன்று தான், குளோரினும் ஒன்று தான். ரூபா நோட்டில் அச்சடிக்கலைன்னா காந்தியவே இந்த ஊர் மறக்கடிச்சிருக்குங்கிறதா உண்மையிலேயே நம்ம எவ்வளோ கரப்டடுங்கிறதுக்கான ஒரே ப்ரூஃப். இதனால் எனக்கு ஏற்படக்கூடிய பலன் என்ன என்று ஒவ்வொன்றிலும் நீங்கள் ஆய்ந்து கொண்டே இருக்க முடியாது. சிலது உடனடியாக பலன் தரும், சிலது காலம் கழித்து பலன் தரும், சிலது வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். We need instant reactions. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லேயே நம்ம ரொம்ப கன்னிங் ஆகிட்டோம். பசங்க எல்லா பைபிளையும் பாடுங்கிறாங்க, அவ்வளோ பேரும் பாட்டு, வேறு எதுக்குமே போகக்கூடாது. விளையாடுறதா முடிஞ்ச வரைக்கும் கிரிக்கெட், ஏன்னா அது ரெண்டு தான் சீக்கிரமாக காசு பண்ண முடியும். பாட்டுக்கிட்டு பாடி சுமாராக பாடிட்டு அந்த டிவி ஷோல எல்லாம் பாடி வீடு வீடுலாம் ஜெயிச்சு போடலாம், அது வேற ஒன்று இருக்கு. அப்போ சொந்தமாக அவன் ரசனை சார்ந்தவன் எதுவுமே செய்ய முடியாது. யாராவது நான் தப்பு கற்றுக்கிறேன்னா விட்டுருவீங்களா? ஏன்னா அது இந்த சமூகம் வேறு மாதிரி ஒரு அடையாளப்படுத்தி வச்சிருக்கு. தப்பு கற்றுக்க நம்ம தயார் கிடையாது. நான் மெட்ராஸுக்கு போன புதுசில் மியூசிக்கோ மியூசிக்கல்ஸ்னு ஒரு கடை, ஒரு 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 what is that music சொல்லித்தர இடம். இப்போ அது இருக்கானே தெரியல. பொதுவாக நான் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் தேடி பிடிச்சி காசெல்லாம் சேர்த்துட்டு அங்கே போயிட்டு அந்த மாஸ்டர்கிட்ட சொன்னேன், ஃபீஸை கட்டிட்டு 3 நாளில் இளைய நிலா பொழிகிறது என் இதில் கித்தாரில் வரணும், நமக்கு ஒரே ஆசை அதுதான். அவர் சொன்னார், 3 நாளில் அதில் சத்தமே உன்னால் கொண்டாட முடியாது அப்படின்னாரு. அவன் பாடி காட்டுறேன் அப்படின்னேன். 3 நாள் வரைக்கும் பண்ணல, அந்த கையை அத்து பிடிச்சுங்க. அது 3 நாள் கிளாஸுக்கே போகல. We need instant, ஒரு இமீடியட்டான, ஒருவேளை கொஞ்சம் பொறுமையா இளைநிலா பொழிகிறதுல முதல்ல என்னையாவது ஒரு 3 மாசத்துல பண்ணிடுவோமா அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணி போயிருந்தோம்னா நடந்திருக்குமோ நடக்காதோ. இந்த உலகத்துல எதுவெல்லாம் ஸ்லோ அண்ட் ஸ்டடி ப்ராசஸோ அதுக்கு பேர் தான் சக்சஸ்.
தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும்.
கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும்.
கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும்.